வார்த்தை ஏதும் பேசிட தோணல வாழ்வே இனி நீ தாண்டி காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரண்டி.
எம்மா ஏதாவது ரியாக்ஷன் பண்ணுவியா பண்ண மாட்டியா?
பண்ணுவா பண்ணுவா, வெயிட் பண்ணுங்கண்ணே. இந்த அம்மா குட்டி பேசின வாய்க்கு எல்லாம் வேணும்னா.
ஹாய் ஸ்ரீநிதி.
ஹாய் ஸ்ரீநிதின்னு சொன்னா மட்டும் அப்படியே ஹாய் அம்முக்குட்டின்னு பேசிடுவாளா? நீ பேசுவன்றதே அவளுக்கு ஷாக்காக தான் இருக்கும். யாழ் இன்னும் ஷாக்லேருந்தே வெளியில வரல.
டே ஒட்டு, நீ சரவணன் போயிட்டான்றதுனால ஓவரா வாய் பேசுறல்ல. இருடா, நான் போய் அப்புறம் சரவணனை கூப்பிட்டு வருவேன்.
நீ யாரை வேணாலும் போய் கூப்பிட்டு வா. இன்னைக்கு வச்சு செய்யாம உனக்கு சம்மந்தம் வாங்கி தர மாட்டேன்டா.
ஸ்ரீநிதி வந்து உட்காருங்க வாங்க.
ஆனால் இந்த ஒட்டுண்ணி பையில விட மாட்டேன்னா.
சின்ன டென்ஷன் ஆகாதீங்க.
டென்ஷன் ஆகாம என்ன பண்றது? ஏம்மா இப்போ நீ பேசவே மாட்டியா? எதையாவது பேசு.
பேசுவனே, நல்லா பேசுவேன். எனக்கு பேசுறது தான் ரொம்ப பிடிக்கும். நான் பேசிக்கிட்டு மட்டும்தான் இருப்பேன். போதுமா மிஸ்டர் சின்னு?
ஸ்ரீநிதி, நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியல.
ஒட்டுண்ணி ஒட்டுண்ணி திட்டிக்கிட்டு இருந்தல்ல, உன் ஒட்டுண்ணி நம்ம ரெண்டு பேரை பத்தி எப்பவோ பேசிட்டாரு. அவர் எப்ப ஸ்ரீநிதி கூட சமாதானமானாரோ அப்பவே நம்மளை பத்தியும் பேசிட்டாரு. அவர் பேசுனதுக்கு அப்புறம் ஸ்ரீநிதி வந்து என்கிட்டயும் பேசிட்டா.
என்னடா சின்னு?
தேங்க்ஸ்டா ஒட்டுண்ணி, தெரியாம உன் மேலே கோவப்பட்டுட்டேன்.
டேய், உன்னை கொஞ்ச நேரம் வெறுப்பேத்தி பார்க்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள இந்த அம்முக்குட்டி ஸ்ரீநிதி உண்மையை சொல்லிட்டாங்கண்ணே.
மிஸ்டர் சின்னு, நாங்கள் எல்லாருமே உங்களுக்கு தான் thanks சொல்லணும். நீங்கள் மட்டும் எனக்கு டைரி எழுதுகிற ஹேபிட் இருக்குன்னு கண்டுபிடிக்காம, என் அம்முக்குட்டியை கண்டுபிடிக்காம இருந்திருந்தீங்க அப்படின்னா நானும் வசந்த் இன்னைக்கு ஒன்று சேர்ந்திருக்க மாட்டோம். கிரெடிட் எல்லாமே உங்களுக்கு தான்.
ஐயோ ஸ்ரீநிதி, நீங்கள் வேற ஏதோ பேசுகிறீங்க. அப்படிலாம் கிடையாது. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற எல்லாருமே ஒன்று யாருக்கிட்டையாவது ஷேர் பண்ணுவாங்க. அப்படி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னு சரவணன் வசந்த் மூலயமா தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால கண்டிப்பாக டைரி எழுதுவீங்கன்னு எனக்கு ஒரு மைண்ட் இருந்துச்சு. அதனால தான் அம்முக்குட்டியை தேடி வந்தேன்.
ஆனால் இவ்வளோ நாள் நான் தனிமையில இருந்திருக்கேன் பாருங்களேன். இப்படி ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் அம்முக்குட்டி என் கூட இருக்கான்னு தெரியாமல், அவள் பேச வந்ததையும் புரிஞ்சுக்காம நான் மாட்டுக்கும் பேப்பர்னு நினச்சே என்னோட கஷ்டத்தை ஃபுல்லாக எழுதிட்டு அப்படியே விட்டுருக்கேன். ஆனால் அம்முக்குட்டி ரொம்ப நாளாக என்கிட்ட பேச ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க. பேச முடியாமல் நான் தான் ஆக்கியிருக்கேன்.
டைரிக்கும் உணர்வுகள்லாம் உண்டு. அதை புரிய வைக்கணுன்றதுக்காக தான் எங்களோட கான்செப்டே. ஸோ அம்முக்குட்டி உங்கள் கூட இருந்த வரைக்கும் உங்கள் ஸ்ட்ரெஸ் பஸ்டராக தானே இருந்தா?
அம்முக்குட்டி இன்னைக்கு நேற்று என் கூட இல்லை. எனக்கு சின்ன வயசில் எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தது தான் அம்முக்குட்டி. அப்போலேருந்து என் கூட இருக்கா. பட் நான் சந்தோஷத்தெல்லாம் அவ கூட ஷேர் பண்ணதே கிடையாது. எனக்கு கஷ்டம் வந்ததுக்கப்புறம் நான் தேடி போன ஒரே ஆள் அம்முக்குட்டி தான் அப்படின்னு பார்த்தா என்னோட பெஸ்ட் சோல் அவ.
உங்களோட சந்தோஷத்தை ஃபுல்லாக எங்களால் பார்க்க முடியுமான்னு தெரியாது. ஆனால் உங்களோட எல்லா கஷ்டத்துலேயும் எங்களால் தோள் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட பிறப்பை தான் கடவுள் எங்களுக்கு கொடுத்துருக்காரு. எங்கள்கிட்ட சொன்னால் நாங்கள் யார்கிட்டையும் சொல்லவும் மாட்டோம். உங்கள் மனசு கஷ்டத்தையும் குறைப்போம். அதுதான் எங்களோட ஸ்பெஷாலிட்டி.
கரெக்டு தான். ஆனால் நீங்களும் பேச ஆரம்பிச்சு உங்களுக்கும் உணர்வுகள் இருந்தால் எப்படி இருக்குன்றதை தான் நம்ம அட்மிட் காமிச்சிருக்காங்க.
ஆமாண்டா, அப்புறம் என் சின்ன லவ் பண்ண வேணாமா, கல்யாணம் பண்ண வேணாமா எங்களை மாதிரி?
மிஸ்டர் சின்னு, நானும் வசந்தும் சமாதானமான அன்னைக்கு நான் போய் அம்முக்குட்டி எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டேன். நான் பேச ஆரம்பிச்சதெல்லாம் கேட்டு ஷாக்கில் அம்முக்குட்டியும் என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டா. அன்னையிலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கோம். ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஷாக் கொடுக்கலாம் தான் நாங்கள் மூணு பேருமே உங்கள்கிட்ட உண்மையை சொல்லலை.
ரொம்ப thanks.
பரவாயில்ல பரவாயில்ல, இது ஒரு கான்செப்ட்டுக்காக எடுத்தாலும் பட் உங்க லவ் ஸ்டோரி நல்லா தான் இருக்கு.
அப்புறம் என்னடா சின்னு, இனிமேல் உனக்கு ஜாலி தானே?
மிஸ்டர் ஒட்டுண்ணி, அம்மா எப்போ உங்க கல்யாணம்? அப்பதான் எங்க கல்யாணமும் வைப்பீங்களா?
ஆமாம் மிஸ்டர் அம்முக்குட்டி மேடம், அப்பதான் உங்களுக்கும் கல்யாணம் வைப்போம். போதுங்களா?
சீக்கிரமா டேட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லுங்கண்ணே. அப்புறம் உங்க பெட்ரூம்ல எங்களுக்கு ஒரு சைட் பெட்ரூம் கட்டி கொடுங்க, ஓகேவா? எங்களுக்கும் ப்ரைவசிலாம் வேணும்ல, நாங்களும் லவ்லாம் பண்ணுவோம்ல, நாங்களும் நல்லா பேசுவோம்ல, நாங்க பேசுறதையும் யாரும் கேட்க கூடாதுல்ல.
ஆமா, கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்களும் ரொமான்டிக் கப்பல் ஆயிடுவீங்க. உங்களை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண முடியுமா? இல்லை சரவணன் ரூமுக்கு தான் நான் போக முடியுமா? கல்யாணம் ஆனதுலேருந்து பாதி நாள் என்னை துரத்தி விட்டான். அதனால உங்களுக்கு கல்யாணம் ஆனவுடனே அம்முக்குட்டியும் நீங்கள் துரத்தி விட்டுருவீங்க. நாங்கள் என்ன வெயிலையா சுத்த முடியும்? நைட் டைம்ல ஏதோ மொட்டை மாடியில் மொக்க போடுறோம். பகல் டைம்ல நாங்களும் பேசணும்ல. இனிமேல் ஒளிஞ்சு ஒளிஞ்சுலாம் பேச மாட்டோம். எங்களுக்கு ஒரு பெட்ரூம் வேணும், ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டோம்.
அது சரி, அட்மின் கிட்ட தேட சொல்றேன்டா.
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்புறம் அம்முக்குட்டி ஜாலியா ஓடி ஸ்ரீநிதி. அம்மா அம்முக்குட்டிக்கு வெக்கத்தை.
சின்னு
போடா வசந்த், லவ் யூடா ஒட்டுண்ணி.
லவ் யூடா என் சின்னு.
நான் கூட love you D Srinidhi. I love you D Ammukutty. 4 வருஷம் என் மனசை தேத்தி வச்சிருந்ததே நீ மட்டும்தான், உன்னோட டைரியின் பக்கங்கள் மட்டும்தான். So love you love you love you love you.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே காசு பணம்.
இப்போ எதுக்குடா என்ன கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க? தின்ட்டிங்களா, போய் தூங்குங்க. எங்களுக்கு இன்னைக்கு நைட் டியூட்டி இருக்கு, அதனால ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறோம். சரிடா, அதுக்கு நான் போய் தொலைங்க. அதுக்கு எதுக்கு என்ன கூட்டு உட்கார வச்சிருக்கீங்க? இப்போ எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் ரூமுக்கு போகிறேன். இந்த முக்கியமான வேலை தான் என்ன வேலைன்னு கேட்குறோம். நாங்கள் கூட்டு சேராம நீ மட்டும் ஏதோ தனியாக பிளானை போட்டிருக்கியே, அதான் என்ன பிளான்னு கேட்குறோம். ஒழுங்கா உண்மையை சொல்லுண்ணே. ஏதோ ரூமுக்கு போனேன் வந்தா எதையோ எடுத்துக்கலாம் போனியாமே இவன் சொல்கிறான். ஏதோ பண்ணிட்டு போகிறேன். உங்களுக்கு என்னடா, நைட் டியூட்டி தானே கிளம்புனீங்க, போய் அதை பாருங்கடா. உனக்கு நைட் டியூட்டி இன்னைக்கு கிடையாதா? இப்போ நீ நைட் டியூட்டி ரவுண்ட்ஸ் போயிட்டு தானே வருவேன். இன்றைக்கி என்ன வீட்டில் உட்காந்துருக்கேன்? இன்னைக்கு எனக்கு நைட் டியூட்டி ரூமில். ஓ my God, அண்ணா எங்களை விட்டு பிளான் போட்ட பத்தியா? பிளான்ல எங்களையும் சேர்த்துருக்கலாம்ல, நாங்களும் ஒரு கூட பூ வாங்கியிருப்போம்ல. நெவர், முடியாது. அட்மின் எங்களுக்கெல்லாம் ரொமான்ஸ் வச்சு ரொம்ப நாளாச்சு, அதனால இன்னைக்கு எங்களுக்கு ரொமான்ஸ் வச்சே ஆகணும். அதை நான் முடிவு பண்ணிட்டேன். அண்ணா தம்பிங்க பாவம் பொல்லாததுண்ணா, தனியாக பிளான் போட்ட பத்தியா? அண்ணா நான் கூட ரொம்ப நாளாக நம்ம நந்துக்குட்டிக்கு தம்பி தங்கச்சி வேணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? எங்கிட்டையும் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதை பற்றி சொல்லியிருக்கலாம்ல. ஏய் சும்மா கடடா, இங்கே ஒன்றுக்கே வழி இல்லாமல் உட்காந்துருக்கோம். நானே சரவணன் பேரை சொல்லி தான் அருள் கல்யாணத்துக்கு சரவணன் சர்ப்ரைஸ் பண்ண போறானா, அதே மாதிரி நம்மளும் சர்ப்ரைஸ் பண்ணலாமாஹா, உங்க அண்ணனுக்காக நம்ம இதை செஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும்னு இவன் பிளான்ல போய் நானே ரூட் போட்டிருக்கேன்.
அண்ணா ஓனை யோசிக்க வேண்டியதுதானே, எதுக்கு என் பிளான் எல்லாம் காப்பி அடிக்கிறேன்? அதுக்கு ஏன் என் பொண்டாட்டிக்கு தனியாக அண்ணன் இருக்கணும்? அதான் இல்லையே, ஒரே ஒரு அண்ணன் தான் இருக்கான், 4 தங்கச்சிங்களை வச்சிருக்கான். அப்போ 4 பேர் இதே பிளானை தானே எக்ஸிக்யூட் பண்ண முடியும். என்ன வசந்த் எக்ஸிக்யூட் பண்ண முடியாது, ஏன்னா அவனுக்கு என்ன கல்யாணம் ஆகல. அண்ணா அண்ணா என் பொண்டாட்டி தான் ரொம்ப சப்போர்ட் வாங்குறான் அருளுக்கு. அப்போ நானும் இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணி செகண்ட் பேபி கன்சீவாக இருக்கான்னு சொல்லிட்டு அருளுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துருவா கல்யாணத்துக்கு. எவன் எது வேணாலும் பண்ணுங்க. இன்னைக்கு எனக்கு உங்கள்கிட்டலாம் பேச டைம் இல்லை, ஐடியா கொடுக்கவும் மைண்ட் இல்லை. நான் ஃபுல் மைண்ட் வேறு மாதிரி இருக்கேன். அதனால போயிட்டு வரேன். தம்பிங்களா இருந்தாலும் பரவாயில்ல, பாட்டு பாட்டிட்டு போகிறேன்னா. ஆனாண்ணா பாடாத, நாங்கள் 2 பேரும் ஏற்கனவே டென்ஷனில் இருக்கோம். நைட் ஷிஃப்ட் ஹாஸ்பிட்டல் போகிறத நினச்சி. ஆமாம் பாடினு வச்சுக்கோயேன், சாபம் விட்டுருவேன். சாபெல்லாம் பழிக்காதுடா சரவணா, சாபெல்லாம் பழிக்காது. ஏன்னா ஃபுல் ஃபார்மில் இருக்கேன், ஃபுல் ஃபார்மில் ரூம் ரெடி பண்ணியிருக்கேன். அப்படி ஒரு ஏற்பாடு. ரூம்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கியா? ஆமாம் ஆமாம், அதான் ஒரு மணி நேரம் வெளியிலே வரல. அண்ணா சிவராத்திரி தூக்கமேது முதல் ராத்திரி தொடங்கும் போது பனிராத்திரி ஓ பட்டு பாய் விரி. பாய். டேய் நைட் ஷிஃப்ட் போகணுங்கிறேன், வேற வழி இல்லையே, பேஷண்ட்டு பாவம்டா. சிவராத்திரி தூக்கமேது. டேய் அண்ணா வயிற்றுச்சல் சும்மா விடாதுடா. போங்கடா டேய், போய் பேஷண்ட்டை பாருங்கடா.
என்ன போலீஸு எப்படிலாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கீங்க?
பொண்டாட்டியை ரசிக்கணும்னு தோணுச்சு, அதனால ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன். ஏன் பிடிக்கலையா?
ரொம்ப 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 பிடிச்சிருக்கு.
பொண்டாட்டியை ரசித்து ரொம்ப நாள் ஆச்சு. அவள் அவங்க அண்ணன் வீட்டுக்கு போயிட்டால, அதனால என் பொண்டாட்டியை ரசிக்க முடியல. ஸோ ரொம்ப லாங் கேப்புக்கு அப்புறம் என் பொண்டாட்டியை ரசிக்க போகிறேன்னா அதான் செம்மையாக இருக்கணும்ல. எல்லா டைமுமே என் பொண்டாட்டி எனக்கு புதுசாக தெரியுறா.
ஏன் போலீஸு கல்யாணம் பண்ணும் வாழ்ந்தோம் இல்லாமல் ஒரு ஒரு டைமும் பொண்டாட்டி எப்படி ரசித்து பார்க்குற புருஷன் கிடைக்கிறதெல்லாம் வரோம்ல அப்படின்னு பார்த்தா இந்த மகா கொடுத்து வச்சவ.
புருஷனுக்கு இப்படிலாம் ஐஸ் வைக்க வேணாம், வேணும்னா பொண்டாட்டி வேறு மாதிரி ஐஸ் வைக்கலாம்.
வேற எப்படி ஐஸ் வைக்கணும்?
பொண்டாட்டிக்கு தெரியாதுங்களா?
தெரியாது.
<laughs> சரி தெரிய வச்சலாமா?
நீங்கள் எப்படி ஒரே ஒரு டைமும் பொண்டாட்டி புதுசாக தெரியுறேன் அப்படின்னு சொல்கிறீங்களோ அதே மாதிரி என் புருஷன் எத்தனை தடவை கேட்டாலும் நான் தெரியாத மாதிரியே தான் பண்ணுவேன். நான் தெரியாதுன்னு சொல்லி என் புருஷன் அதை கற்று தரதுல எனக்கு ஒரு சந்தோஷம்.
நீங்கள் தெரியாதுன்னே சொல்லுங்க, அதில் தான் செம்ம கிக்கு இருக்கு. புருஷன் எப்போ கேட்டாலும் பொண்டாட்டிக்கு சொல்லி தர்றதுக்கு ரெடி தான். ஸ்டார்ட் பண்ணலாமா?
அஸ்வின்.
ஏய் பக்கப்பட்டெல்லாம் புருஷனை சோதிச்சிடாதடி, புருஷன் ஃபுல் ஃபார்மில் இருக்கேன்.
அப்படிலாம் பண்ண மாட்டேன் போலீஸு, வக்கம் வரும் தான், அதுக்கு என்ன பண்ண முடியும்?
அது சரி.
போங்க.
ஒரு சின்ன பூத்திரியில் ஒளி சிந்தும் ராத்திரியில் இந்த மெத்தை மேல் இளம் தத்தை போல் புது காட்டிடவா? ஒரு ஜன்னல் அங்கிருக்கு தென்றல்.
பொண்டாட்டி.
போலீஸே இருந்தாலும் ஒரு மாதிரியா இருக்கு தெரியுமா?
ஒழுங்கா இங்கே வாடி.
முடியாது.
பொண்டாட்டி அழகா இருக்கடி.
போங்க.
போகலாம் முடியாது. அதுக்காக இவ்வளோ ஏற்பாடு பண்ணியிருக்கேன். பொண்டாட்டி வரலன்னா என்ன, போலீஸ் வரேன்னா?
அஸ்வின்.
நீ மாமான்னு கூப்பிட்டாலும் சரி, புருஷன் கூப்பிட்டாலும் சரி, போலீஸ்னு கூப்பிட்டாலும் சரி, அஸ்வின்னு கூப்பிட்டாலும் சரி, போதையாக தான் இருக்கு போ. பொண்டாட்டி, தாத்தா பாட்டிலாம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்கடி, கொள்ளு பேரன் பேத்தியை பார்க்க முடியலன்னு. நம்ம குறை வைக்கலாமா? என் பொண்டாட்டி வேற அப்பப்போ ஃபீல் பண்ணுறா. அதனால இந்த டைம் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம்.
தாவணி நழுவினாள் இதயமும் நழுவுதே, அசந்ததும் உன் விழி அழகினை திருடுதே. ஓவியத்தை திரைமறைவில் ஒளித்து வைப்பதே நம்மா, காற்று மலை சாரலிலே.
I love you D பொண்டாட்டி.
I love you டா போலீஸ் மாமா.
எத்தனை பாப்பா வேணும் மகாக்கு?
கணக்கே இல்லை, எவ்வளோ பாப்பா வேணாலும் மகாவால் முடிகிற வரைக்கும் பெற்றுக்கிட்டே இருப்பா. எனக்கு இத்தனை பாப்பா தான் வேணும்ல கணக்கு இல்லைன்னு. அதனால போலீஸு கவுண்ட்லாம் பண்ண தேவையில்ல.
அடி பாவி.
ஆமாம், என்னதான் என் கிருஷ்ணா என் கூட பிறந்திருந்தாலும் என் கூட அவன் இல்லை, நான் தனியாக தானே வளர்ந்தேன். அந்த மாதிரி என் பிள்ளைங்க வளரக்கூடாது. என்னதான் என் கொழுந்தனார் பசங்க நாத்தனார் பசங்க எல்லாரும் இருந்தாலும் எனக்கும் தனியாக 10-15 பிள்ளைகிட்ட பெற்றுக்கணும்னு ஆசை.
அடி பாவி, 10-15 பிள்ளையா?
ஆமாம் போலீஸு, ஏன் பயப்படுற?
என்ன இந்த ஆசையை கேட்டால் பயப்படாம வேற என்ன பண்ண சொல்ற?
யோ, ஃபர்ஸ்ட் முத பிள்ளைக்கு ரெடி பண்ணுவோயா, அதுக்கப்புறம் மீதி 14 பார்த்துக்கலாம்.
அது சரி, விட்டேன்னு வச்சுக்கோயேன் பொண்டாட்டி ஸ்பீடாக போயிடுவா போல.
ரசிக்க வந்த ரசிகனின் விழிகளை மூடாதே, விழியை மூடும் போதிலும் விரல்களாலே தேடாதே. மின்னல் வந்து தீபம் ஏற்றிக் கொண்டு போக சொக்குகின்ற வெட்கம் புது வண்ண கோலம் ஒன்று போட, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க.
டேய் பிரகாஷ், நைட்டு லேட் நைட் எதுக்கு இவனை வந்து ட்ராப் பண்ண?
அண்ணி அது சும்மா தான், நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டோம், வரதுக்கு லேட் ஆயிடுச்சு அதான்.
நீங்கள் ரெண்டு பேரும் வர்றதுக்கு லேட்டாச்சுன்னே வச்சுப்போம். அப்படியே வர்றதுக்கு லேட்டானா ஒன் அவன் ட்ராப் பண்ணிட்டு தனியாக தான் வீட்டுக்கு வருவான். சொல்லு, தனியாக தானே வீட்டுக்கு வருவான். அப்படி இருக்கும்போது நேத்தி துரையை நீங்கள்லாம் வந்து ட்ராப் பண்ணீங்க.
மாட்டிக்கிட்டீங்க. உண்மையை சொல்லுன்னா அவள் ஃபேஸே சரியில்லை, உட்காந்துருக்கிற தோரணம் அதுக்கு மேலே சரியில்லை. ரெண்டு பேரும் சிக்கினீங்க சீரழிஞ்சிருவீங்கடா.
அண்ணன் அனுபவம் பேசுது போல.
அப்படியும் வச்சுக்கலாம். சொல்லி தரதை கேட்டு பொழைச்சிக்கிட்டா பொழைச்சிக்கோங்க, இல்லைனா உங்கள் விருப்பம்ப்பா, அடிச்சாலும் அடிப்பா.
இல்லை, துரையை நம்பி, துரை நல்லா இருப்பாருன்னு நம்பி துரைக்கு பிடிச்ச பொண்ணை நாங்களாம் காலில் விழாத குறையா போய் பொண்ணு கேட்டு முடிவு பண்ணிட்டு வந்திருக்கோம். ஆனால் இப்போலாம் துரை பார்க்குற வேலை வேற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது, திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணிட்ட மாதிரி இருக்குது. அப்படி என்னடா உனக்கு அந்த பழக்கம்?
டேய் சும்மாவே ஆடுவா, நைட்டு குடிச்சிட்டாடா வந்தான்.
அண்ணா, அண்ணி நைட்டு பார்க்கவே இல்லைண்ணா எங்களை. நான் வந்து ரூமில் படுக்க வச்சுட்டு போகிற வரைக்கும் அவங்கள நான் பார்க்கவே இல்லையே. அப்படி இருக்கும்போது எப்படி நான் கண்டுபிடிச்சாங்க?
சாவ போறான் இன்னைக்கு. இதுக்கடா இவனுக்கு அந்த பழக்கம்? கல்யாணம் தானே முடிவு பண்ணிருக்கு. அப்படி இருக்கும்போது என்ன கேடு வந்துச்சு இப்போ இவனுக்கு?
எனக்கு ஒரு விஷயம் புரியல கிருஷ்ணா, நல்லா தானே இருந்தேன், அப்பப்போ ஏன் இப்படி ஆகுறேன்? அத்தை மாமாக்கெல்லாம் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? சொல்லுடா. சம்மந்தப்பட்ட பொண்ணு வீட்டுக்கு தெரிஞ்சா நாங்களாம் தலை குனிஞ்சு நிற்கணும் தெரியுமா?
சம்மந்தப்பட்ட பொண்ணு வீட்டுக்கு தெரிஞ்சா தெரியட்டும், தெரியலனாலும் நீங்களே சொல்லுங்க இந்த கல்யாணம் வேணான்னு. டேய் வாய மூட்றான்.
இல்ல பைத்தியமா பிடிச்சிருக்கு, பைத்தியமா பிடிச்சிருக்குன்னு கேட்கறேன். பித்து பிடிச்ச மாதிரி ஒரு வாரமா தெரிஞ்சா, பித்து பிடிச்ச மாதிரி தெரிஞ்சாலும் ஏதோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நாங்களும் அமைதியா இருந்தோம். இப்போ என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்கா?
எனக்கு புரியல கிருஷ்ணா, கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னா?
கல்யாணத்தை நிறுத்துங்கன்னா கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு அர்த்தம். கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். அந்த பொண்ணு எனக்கு பிடிக்கலன்னு அர்த்தம்.
ஏன்டா அப்படி பேசுகிற? அவங்களாடா இப்போ பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போகிறேன்னாங்க, அவங்களாடா நம்மளுக்கு பொண்ணு தரேன்னு சொன்னாங்க. நம்மள தானடா போய் பொண்ணு கேட்டோம், அவங்களுக்கு விருப்பமே கிடையாதுடா. நம்ம கேட்டுட்டோன்ற ஒரு வார்த்தைக்காக பொண்ணு தரேன்னு சொன்னாங்க.
நம்ம கேட்டேன்னு தானே பொண்ணு தரேன்னு சொன்னாங்க. இப்போ நம்மளே போய் பொண்ணு வேணான்னு சொல்லிடலாம்.
ஏய், ஏற்கனவே ரெண்டு ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற பகை தெரியும்லடா.
தெரியும். இப்போ அது எதுவும் பாதிக்க போகிறது கிடையாது. நீங்கள் நார்மலாக பொண்ணு வேணான்னு சொல்லிடுங்க. பொண்ணு மட்டும் தானே கேட்டிருக்கோம், வேறு எதுவும் பண்ணலையே. அதனால இப்போவே ஸ்டாப் பண்ணுறது நல்லது.
டேய், எப்போவோ அந்த குடும்பத்தால் நம்ம குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அதனால தான் பொண்ணு கொடுக்கறதுக்கு யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஏதோ நம்ம கேட்டோன்றதுனால கொடுக்குறேன்னாங்க. நம்ம இப்போ போய் பொண்ணு வேணான்னு சொன்னோன்னா அந்த பகையை மனசில் வச்சுக்கிட்டு தான் இப்போ அந்த பொண்ணை பழி வாங்கிட்டோன்னு சொல்லுவாங்கடா.
டேய் என்னதான் பெரியவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் அஸ்வின் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. பத்தா குறைக்க அஸ்வின் ஒய்ஃபை இந்த வீட்டு பொண்ணுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு குடும்பமும் இப்போ தாண்டா ஸ்மூத்தாக பேசிட்டு போயிட்டு இருக்கோம். நீ திடீர்னு வந்து இப்போ கல்யாணத்தை நிறுத்தினா இது எவ்வளோ பெரிய பிரச்சனையா முடியும் தெரியுமாடா?
கிருஷ்ணா பேசிக்கலாம், கம்முனுடா.
வாயை திறந்து ஏதாவது பேசி தோல. அப்படி என்னதான் நடந்துச்சு?
அண்ணி நைட்லேருந்து வைஷ்ணவி கால் பண்ணிக்கிட்டே இருக்கா, எடுக்க மாட்றான்.
எடுக்க தேவையில்ல, உன் வேலையை பாருடா.
அண்ணி நீங்கள் எடுத்து பேசுங்க அண்ணி. அந்த பொண்ணுக்கிட்ட ஏதாவது சொல்லணும்ல, இவ்வளோ டைம் கால் பண்ணிக்கிட்டு இருக்கு, இவன் வேற இப்படி பேசிக்கிட்டு இருக்கான். நீங்கள் பேசுங்க அண்ணி.
எனக்கு புரியல. நைட்லேருந்து அந்த பொண்ணு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கு, இவன் எடுக்கல. நைட்லேருந்து இவன் வேற மாதிரி இருக்கான். தோ இப்போ கல்யாணத்தை நிறுத்த சொல்கிறான். ஆனால் அந்த பொண்ணு எந்த கோவமும் இல்லாமல் கால் பண்ணிக்கிட்டு இருக்கு. என்ன கதைன்னு தெரியல. ஒரு சைடு இருக்கிற நியாயத்தை மட்டும் கேட்க முடியாதுல்ல. நீ கால் அட்டன் பண்ணு.
ஏங்க எப்படிங்க பேசுறது?
ஃபோன் அட்டன் பண்ணணும்னு நம்ம வேற சொல்லிக்கிட்டு இருக்கோம். நைட்டு இவன் கிஸ் பண்ண விஷயத்தெல்லாம் இந்த பிள்ளை எங்கே அண்ணிக்கிட்ட சொல்லிட்டா செருப்பு கொண்டையில் அடிப்பாங்க. ஐயோ
நான் தான் சொல்கிறேன்ல நீ தேவையில்லாமல் யாரும் பேச தேவையில்ல அவகிட்ட. நீங்கள் போய் அவங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்ட்ட பேசிட்டு வாங்க, கல்யாணம் வேணான்னு. நானும் பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன், பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன். செவிலில் ஒரு அற விட்டேன், என்ன ஆவனே தெரியாது. நீ அட்டன் பண்ணு ரோஷினி.
வேணான்னு சொல்லிட்டேன்.
கிருஷ்ணா, அண்ணி சொல்கிறத கேளு, தப்பாக எடுத்துப்பாங்க. எதுவாக இருந்தாலும் முறைப்படி கேட்டோம், முறைப்படி தான் எல்லாத்தையுமே பண்ணணும். ஏனோ தானோன்னு எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணக்கூடாது. எனக்காக பொறுமையாரு, நான் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறேன். அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்றதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணிக்கலாம், சரியா?
ஏதோ பண்ணுங்க, எனக்கு தெரியாது.
ஹலோ, சொல்லுமா வைஷு, நான் ரோஷினி பேசுகிறேன்.
அக்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, நீ நல்லா இருக்கியா?
சாஃப்டா பேசுது. அடிச்சிருவா, நல்லா நடிச்சிருவா.
அக்கா கிருஷ்ணா சீனியர் இல்லையா?
அவன் அவன் குளிச்சிட்டு இருந்தாம்மா, அதான்.
எனக்கு தெரியும்க்கா, அவர் பக்கத்தில் தான் இருப்பாருன்னு.
வைஷு, ஏதாவது பிரச்சனையாம்மா? எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பேசிக்கலான்னா.
பிரச்சனைலாம் எதுவும் இல்லைக்கா, நாங்கள் பேசிக்கிறோம். அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னால் பேச முடியாது, அவகிட்ட பேச முடியாது. அவளை ஒழுங்கா ஃபோனை கட் பண்ண சொல்லுங்க. நீங்கள் போய் அவங்க வீட்டில் பேசிட்டு வாங்க.
என்னக்கா எங்கள் வீட்டில் வந்து ஏதோ பேச சொல்கிறாரு, என்ன பேசணுமா?
ஐயோ, இந்த புள்ள வயசு வேற மாதிரி இருக்க.
என்னடா நினச்சிக்கிட்டு பேசுறான் இவன், பைத்தியக்காரன்.
அதானே எனக்கும் தெரியல. கேஸ் கூட நம்ம கொடுக்க தேவையில்ல, போலீஸை தேடி நம்ம போக தேவையில்ல. அவங்க அண்ணனே ஸ்ட்ரைட்டா கிளம்பி வந்துருவாரு. ஐயோ
வைஷு, அது ஒன்றும் இல்லைம்மா, நான் அவன்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் உன்கிட்ட பேசுகிறேன், அப்புறமா பேசுகிறேன்னா.
ஏன் நீ மூடி மறைக்கிறீங்க? ஏன் மூடி மறைக்கிறீங்க சொல்லுங்க. ஏய், கல்யாணத்தை நிறுத்த சொல்லியிருக்கண்டி. உங்க வீட்டுக்கு வருவாங்க, வந்து கல்யாணத்தை நிறுத்திட்டேன்னு சொல்லுவாங்க. என்ன சந்தோஷமா இருன்னா?
டேய்
வாய மூடு நாயா.
எல்லாரும் அமைதியா இருங்க, நான் கொஞ்சம் பேசலாமா அவர்கிட்ட?
பேசுமா, ஸ்பீக்கரில் தான் இருக்கு.
கிருஷ்ணா சீனியர், உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும். நான் சொல்கிற இடத்துக்கு கொஞ்சம் வரீங்களா? அதுக்கப்புறம் கல்யாணத்தை நிறுத்தத்தை பற்றி பேசுவோம்.
ஃபுல் ஃபார்ம்ல இருக்க அந்த புள்ள. ஐயோ
வர முடியாதுடி. நான் எதுக்கு வரணும்? நீ சொல்ற இடத்துக்கு நான் ஏன் வரணும்? உன்னை தேடி தேடி வந்து பேசினப்பலாம் என்ன நீ மதிச்சியா? எல்லா டைமுமே என்னை ஏதோ வெறுப்பேற்றுற மாதிரி தான் பண்ணி அமைச்சிருக்கா. அதெல்லாம் எனக்கு நேற்று நைட்டு தான் புரிஞ்சுது. அதுவும் இல்லாம நேற்று நீ பண்ண விஷயத்துக்கு நான் இன்னும் டென்ஷன்ல இருக்கேன். உங்ககிட்ட எல்லாம் வந்து பேச முடியாதுடி. வைடி போன.
அப்படிலாம் சொல்ல முடியாதுன்னா அப்படிலாம் நீங்க சொல்லவே முடியாது. எப்படி தேடி தேடி வந்து என்ன பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்களோ அதே மாதிரியே தேடி வந்து பிடிக்கலான்றத சொல்லிட்டு போங்க. என்ன என்னை பார்த்து நீங்க சொல்லிட்டு போங்க. நீங்க என்ன கல்யாணத்தை நிறுத்துறது? நானே எங்க வீட்டுல சொல்லி தாராளமா கல்யாணத்தை நிறுத்துறேன். ஆனா இப்போ நீங்க நான் சொல்ற இடத்துக்கு வரணும்.
என்னடா இந்த பிள்ளை இவ்வளவு சவுண்டா பேசுது?
தெரியலையாண்ணா.
ஏய், என்ன மிரட்டுறியா? இந்த மிரட்டல் விட்டலுக்கெல்லாம் பயப்படுறாள் நான் கிடையாது.
அக்கா நீங்க ஆபீஸ் கிளம்பிட்டீங்களா?
கிளம்பிட்டம்மா.
மாமா நீங்க ஆபீஸ் கிளம்பிட்டீங்களா?
யாரம்மா சொல்கிறேன்?
நீங்க அக்கானா எனக்கு மாமா யாரு? ஸ்ரீநாத் மாமா தானே? அவர் தான் கேக்குறேன். ஸ்ரீநாத் மாமா ஆபீஸ் கிளம்பிட்டீங்களா?
அண்ணா உங்களை தான் கேட்குது, பதில் சொல்லுங்க.
ஆ கிளம்பிட்டமா வைஷ்ணவி.
ஆகாஷ் அண்ணா நீங்க இன்னைக்கு ஆபீஸ்க்கே போயிடுங்க. அவர் கூட பந்தோபஸ்துக்கு ஒன்றும் நிக்க வேணாம் அண்ணா.
ஐயோ இனிமேல் வாழ்க்கையில அவன் கூட நிக்க மாட்டாமா, நீ ஒன்றும் பயப்படாத. வாழ்நாள் பூரா அவன் தனியாக தான் நிற்பான், நீ பாத்துக்கோ.
எல்லாரும் போய் உங்க உங்க வேலையை பாருங்க அண்ணா. கிருஷ்ணா சீனியர் கிளம்பி என்னை பார்க்க வருவாரு, வந்து தான் ஆகணும். ஏன்னா அவர் கொடுத்த கிஃப்ட் எல்லாம் ரிட்டர்ன் வாங்கிட்டு போக சொல்லுங்க. அவர் பேசின வார்த்தையெல்லாம் திரும்ப வாங்கிட்டு போக சொல்லுங்க. என்ன பிடிச்சிருக்குன்னு நேர்ல வந்து சொன்ன அவரை நேர்ல வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டு போக சொல்லுங்க. அவரு இப்போ வரணும். லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன். அவர் வரலன்னு வச்சுக்கோங்களேன், நானே எங்கள் அண்ணன் கிட்ட பர்சனலாக கேஸ் கொடுத்து வீட்டுக்கு வந்து என்ன அந்த பையன் ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்கும். தேவையில்லாம உங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்த வேண்டியது இருக்கும். என்ன இன்னும் 5 நிமிஷம் அவர் குளிப்பாரா குளிக்க மாட்டாரா, சட்டை போடுவாரா போட மாட்டாரா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா 5 நிமிஷத்துல அவரு நான் ஷேர் பண்ணியிருக்கிற லொகேஷன்ல இருக்கணும்.
அப்படி போடு. என் பொண்டாட்டிக்கு மேல பயங்கரமான ஆளா இருப்பா போலயே.
என்ன ரோஷினி அக்கா, நான் சொல்றது கரெக்ட் தானே? பிடிச்சிருக்க நேர்ல தானே வந்து சொன்னாரு, பிடிக்கலன்றதையும் நேர்ல தானே வந்து சொல்லணும். இல்ல நீங்க எல்லாரும் எங்க வீட்டுல வந்து கை கட்டி நின்னு எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்பட்டு என் குழந்தைனார் தப்பு தான் பண்ணிட்டாரு, அதுக்கெல்லாம் உங்க காலில் விழுறோன்னு ஏதாவது விழுறீங்களா?
ஐயோ அதெல்லாம் முடியாது.
அப்ப உங்க கொழுந்தனார கிளம்பி வர சொல்லுங்க.
5 நிமிஷத்தில் வருவாம்மா. கூட வேணா ஒரு 5 நிமிஷம் கூட, 10 நிமிஷத்தில் வந்துடுவான். ஏன்னா இப்போ தான் எழுந்து உட்காந்துருக்கான்.
என்னால போக முடியாது.
டே டே போடா. அந்த புள்ள சொல்கிறத பற்றியா? அவங்க அண்ணனை கூப்பிட்டுட்டு வந்து நம்ம குடும்பத்தில் நிற்க வச்சு அசிங்கப்படுத்தினாலும் நம்மளுக்கு அசிங்கம். நாங்கள் 2 பேரும் போய் அவங்க எல்லாரும் காலையும் விழுந்தாலும் அசிங்கண்டா. நீயே போய் என்னன்னு பார்த்து முடிச்சுட்டு வந்துரு. அந்த புள்ள தான் நேரில் வந்தால் என்னன்னு பேசி முடிவு எடுத்துடலான்னுதே. அதனால போய் பார்த்துட்டு வந்துடுறான்.
நான் போனை வைக்கிறேன். 10 நிமிஷம்லாம் டைம் கொடுக்க முடியாது, 5 நிமிஷம் தான். நான் இப்ப கட் பண்றேன். அடுத்த 5வது நிமிஷம் அவர் இருக்கணும். நீங்க அவரை எப்படி அனுப்புவீங்களா எனக்கு தெரியாது, அனுப்புறீங்க.
Hello hello hello. டே கட் பண்ணிடுச்சுடா.
எவ்வளோ திமிரா பேசுறா அவளா?
எங்களுக்கு தெரியாது சாமி. 5 நிமிஷத்தில் ஒழுங்காக கிளம்பி போயிடுறான். அண்ணி மான மரியாதைலாம் காப்பாத்திடுண்ணா.
நான் போய்க்கிறேன், நீங்களாம் கிளம்புங்க.
அதுக்கு முதல்ல நீ போய் குளிக்கணும். எந்த குளிக்க போடா. என்னடா பிரச்சனை?
எனக்கெல்லாம் தெரியாது என்ன பிரச்சனைன்னு. நான் கம்பெனிக்கு கிளம்புறேன், நீங்களும் வந்து சேருங்க. அவன் எங்கேயாவது போட்டோம்.
ஏங்க எப்படி பேசுறது பார்த்தீங்களா அந்த புள்ள?
இவனுக்கும் இந்த வீட்டுக்கும் இப்படிப்பட்ட ஆள் தான் தேவை. இந்த புள்ள பேசுறது சந்தோஷமா தான் இருக்குன்னு
அப்படியா சொல்றீங்க?
அப்படிதான் சொல்றேன். இவன் ஏதோ பண்ணிட்டு வந்திருக்கான், என்ன பண்ணான்னு தான் தெரியல. அந்த புள்ள பேசுறதை பார்த்தா சமாதானம் பண்ணி அனுப்பிடும். அதனால நம்ம நிம்மதியாக ஆஃபீஸ் கிளம்பலாம் வா.
சமாதானமானா சரிதான்.
என்னடி ஏதோ பவ்யமா பேசிக்கிட்டு இருந்தா திடீர்னு ஒரு தோரணையில உட்காந்துருக்கான்.
நேத்தி வரைக்கும் தெளிவில்லாம இருந்தேன். நைட்டு தான் திடீர்னு ஒரு கட்டை வந்து மண்டையில விழுந்துருச்சு. அதுலேருந்து கொஞ்சம் தெளிவு வந்துருச்சு. அதான் சீனியரையும் கூப்பிட்டு கொஞ்சம் தெளிய வைக்கலான்னு.
இந்த திமிர் பேச்செல்லாம் என்கிட்ட வேலைக்கு ஆகாதுன்னா?
இதை முத்தம் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்னா.
நான் தான் தெரியாம கொடுத்துட்டேன்னு சொன்னல, அதுக்கு நீ தான் பெரிய இவ்வளாட்டம் பேசின, அசிங்கப்படுத்திடுவேன் அப்படி இப்படின்ட்டு. நான் இன்னும் உன்கிட்ட அதுக்காக தான் வந்து பழகுன மாதிரியே பேசினேன். என் கேரக்டர் கேவலமா தானடி பேசினேன்.
எப்படி சார் வண்டியை விட்டுட்டு வந்து பேச ரெடியா இருக்கீங்களா, இல்ல அப்படியே கிளம்ப ரெடியா இருக்கீங்களா?
நீ தான் நேத்தி எல்லாத்தையும் பேசிட்டியே, புதுசா என்ன பேச போறேன்?
இப்ப பைக்கை விட்டுட்டு வருவீங்களா மாட்டீங்களா?
வரேன்.
என்னை பார்க்க வரும்போது என்கிட்ட பேச வரும்போது இப்படிலாம் மூஞ்ச வச்சுக்கிட்டு பேசல, எவ்வளோ அழகா பேசுனீங்க, அப்படியே தேன் வழியிற மாதிரி.
தேன் வலிக்கிற மாதிரி பேசினதுக்கு தான் வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி குத்தி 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 நேத்து பேசினியே, அப்புறம் என்ன?
அப்படிதான் பேச முடியும். ஒரு பொம்பளை புள்ளைய திடீர்னு ஒரு பையன் வந்து கிஸ் பண்ணிட்டா, ஐயோ நான் இதுக்கு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஐயோ நீங்க கொடுப்பீங்கன்னா காத்துக்கிட்டு இருந்தேன், கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி 10 கிஸ் கொடுப்பான்னு நினைச்சீங்களா?
நான் ஒன்றும் அப்படி ரியாக்ட் பண்ண சொல்லல. பட் நான் கொடுத்தது தெரியாம கொடுத்துட்டேன். கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுன்ற உரிமையில கொடுத்துட்டேன். அப்படின்ற பட்சத்துல நான் தான் சாரி கேட்டேன்ல, கொடுக்கறதுக்கு முன்னாடி கொடுத்ததுக்கு அப்புறமும்.
கொடுக்கறதுக்கு முன்னாடி சாரி கேட்டாலும் கொடுத்ததுக்கு அப்புறம் சாரி கேட்டாலும் தப்பு தப்பு தானே. அதுக்கு நான் பண்ண ரியாக்ட் கரெக்ட் தான். யோசிச்சு பார்த்து பேசணும். யோசிச்சு பார்க்கலல்ல, அப்படிதான் பேசுவீங்க.
எல்லாம் நான் யோசிச்சு பார்த்துட்டு தான் பேசுறேன். எதுவா இருந்தாலும் ஒரு லிமிட் தான். உன் வார்த்தையில அந்த லிமிட் இல்ல.
நான் கோவப்பட்டது தப்புன்னு ஒத்துக்க மாட்டேன். நான் கோவப்பட்டது ரைட்டு தான். பட் நீங்க சொல்ற மாதிரி அந்த மாதிரி வார்த்தை விட்டது தப்பு தான். நான் கொஞ்சம் பார்த்து வார்த்தையை விட்டுருக்கணும். அதுக்கு நான் சாரி கேட்க ரெடியா இருக்கேன். நீங்க பண்ணதுக்கு இப்போ நீங்களும் சாரி கேட்கணும்.
சாரி கேட்டு என்ன பண்ண சொல்றேன்? திருப்பி உங்ககிட்ட பேச சொல்றியா? பேசுறதுக்குலாம் நான் ரெடியா இல்ல. திரும்பி என் மனசுல இருக்கிற காதல் மொத்தத்தையும் கொண்டு வந்து கொட்டுவேன். அது உனக்கு தப்பா தெரியும். ஏதோ உன்னை வந்து டச் பண்ணணும்னு நினைச்சு கண்ணத்தை தொடுவேன், இல்ல கையை தொடுவேன், அது உனக்கு தப்பா தெரியும். இப்படிலாம் என்னால இருக்க முடியாது. அப்பப்ப நீ பேசுறத காதலையும் வாங்க முடியாது. உனக்கேத்தவன் நானும் கிடையாது, எனக்கேத்தவன் நீயும் கிடையாது.
இதெல்லாம் காதல் கவிதை சொல்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருந்துருக்கணும். இவன் நம்மளுக்கு சரி வருவாளா வரமாட்டாளான்னு. குழந்தை பிள்ளை மாதிரி இருக்காளே, இவ கேரக்டர் நம்மளுக்கு செட் ஆகுமா ஆகாதானே கிஃப்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். அப்பயும் யோசிக்கலாம் அப்படின்னா நான் தான் ஒரு டைம் கோச்சுக்கிட்டு போனேன்ல, அப்படி கோச்சுக்கிட்டு போனேன் என்ன அப்படியே விட்டுருக்கணும். திரும்ப வந்து பட்டர்ஃப்ளையை காட்டுறேன், அதை காட்டுறேன், இதை காட்டுறேன்னு தேன் ஒழுக ஒழுக பேசி கொட்டி பிடிக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். அப்ப கூட யோசிக்கலாம் அப்படின்னா அட்லீஸ்ட் நேற்று கிஸ் பண்றதுக்கு முன்னாடியாச்சும் யோசிச்சிருக்கணும். அப்பெல்லாம் யோசிக்காதவரை இப்போதுக்கு வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க.
எல்லா டைம் நான் பேசும்பொழுதும் நீ வேற மாதிரி தான் யோசிச்சிருந்திருக்க. அது எப்படி யோசிச்சன்றதை நேத்தி தான் நீ வெளிப்படுத்தின. அதனால தான் என்னால புரிஞ்சுக்க முடியுது. நேத்தி நீ சாதாரணமா அமைதியா இருந்த அப்படின்னா திரும்ப வந்து நான் சமாதானப்படுத்த தான் ட்ரை பண்ணியிருப்பேன் முட்டாள் மாதிரி. ஆனா நேத்தி நீ பேசுறதுனால தானே எனக்கு தெரிஞ்சது நீ என்ன எந்த மாதிரி முடிவு பண்ணி வச்சிருக்கனே.
இதோ பாருங்க, திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான். லவ் பண்ற பொண்ணா இருந்தாலும் சரி, தாலி கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, அவ விருப்பம் இல்லாம தொடக்கூடாதே. ஒரு பொண்ணுக்கு விருப்பம் இல்லாம அந்த பொண்ணோட கேரக்டரை புரிஞ்சுக்காம அவளுக்கு காதல் முழுசா புரியாம அவகிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிறது எவ்வளவு கேவலமான கேரக்டர் தெரியுமா? இவ்வளோ கேவலமான கேரக்டரா நான் கிருஷ்ணா சீனியரை முடிவு பண்ணி வச்சிடல. கிருஷ்ணா சீனியர் அப்படி பண்ணும்பொழுது எனக்கு அப்படிதான் இருந்திருக்கும். அதனால தான் வார்த்தையை விட்டேன். இல்லை சீனியர், எனக்கு ஒரு விஷயம் புரியல. நீ சின்ன பொண்ணு, காதலே நான் உன்கிட்ட வெளிப்படுத்த வெளிப்படுத்த தான் உனக்கு புரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் நீ காதல்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட ஆன்சர் பண்ணுவ, உனக்கும் காதல் வரும்னு சொன்ன சீனியரு ஐஷுவை கேட்காம கிஸ் பண்ணதுக்கு நியாயம் பேச வந்திருக்காரு.
நான் அதுக்கு நியாயம் பேச வரல. நான் பண்ணது தப்பு தானே நான் திரும்ப திரும்ப ஒத்துக்கிறேனே.
இங்க பாருங்க சீனியர், நான் வார்த்தையை விட்டது தப்பு தான், அசிங்கப்படுத்திடுவேன். நீங்க இதுக்காக தான் என்கிட்ட வந்தீங்களான்னு நான் பேசுனது தப்பு தான். அந்த டைம்ல என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசிட்டேன். நான் பேசின வார்த்தைக்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சிருங்க. நான் மன்னிப்பு கேட்டதெல்லாம் பத்தாது, நீ என்னை புரிஞ்சுக்காம தான் இருப்ப. நான் பண்ணது கரெக்டு தான், என் உரிமையை நான் எப்படி வேணாலும் எடுத்துப்பேன், உன் விருப்பம் இல்லாமல் எடுத்துப்பேன், அதுக்கெல்லாம் நீ சும்மா தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்ல வந்தீங்க அப்படின்னா தாராளமாக போய் கல்யாணத்தை நிறுத்துங்க. நானும் எங்கள் வீட்டில் சொல்கிறேன், நீங்களும் உங்கள் வீட்டில் சொல்லுங்கள். எனக்கு புரியாது, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் லவ்வை புரிய வைக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு இன்னும் சீனியரை முழுசாக லவ் பண்ணணும்னு தோணல. அப்படி நீங்கள் தான் தோண வைக்கணும்னு நான் எல்லா டைமும் சொல்லிட்டேன். அதை விட்டுட்டு இப்படிலாம் தான் இருப்பேன், நான் இப்படி தான் கோவப்படுவேன், இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை நடந்தாலும் உனக்கு நான் புரிய வைக்க மாட்டேன், நானும் புரிஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னா சொல்லிடுங்க. இப்போவே நம்ம பிரிஞ்சிடலாம். ஏன்னா அது உங்களுக்கு நல்லதில்ல, எனக்கு நல்லதில்ல. என்ன பிரிஞ்சிடலாமா?
சிடு சிடு என்றாலும் தினமெனை கொன்றாலும் என் காதல் மாறாதடி. விடு விடு என்றாலும் விலகிட சொன்னாலும் என் காதல் தீராதடி.
வேணாம், நம்ம கொஞ்சம் பொறுமையாக பேசலாமா?
பொறுமையாக பேசலானா?
கல்யாணத்தை நிறுத்த வேணாம்.
சரி.
நீ சின்ன பொண்ணு தான், தெரியாமல் பேசிட்டேன். இதுக்கப்புறம் நான் கேட்காம அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டேன். நான் பண்ணதும் தப்பு தான், சாரி.
இப்போ என்ன சொல்ல வரீங்க?
உனக்கு லவ் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன்.
இல்லை, எனக்கு புரியல, ஏதோ மிஸ் ஆகிற மாதிரி தோணுதே.
மிஸ் ஆகிற மாதிரி தோணுதா?
ம் ஆமாம், கல்யாணத்தை நிறுத்த வேணாம், உனக்கு காதல் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவேன், அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் எல்லாத்துக்கும் நடுவில் ஒரு வார்த்தை மிஸ் ஆகுது.
புரியல.
வந்ததுலேருந்து நான் சீனியர்னு கரெக்டாக தானே கூப்பிட்டுட்டு இருக்கேன். சீனியர் எப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என் பட்டர்ஃப்ளை எனக்கு வேணும்.
பட்டர்ஃப்ளை? பட்டர்ஃப்ளைன்னா?
ஆமாம், என் பட்டர்ஃப்ளை தானே.
உங்கள் பட்டர்ஃப்ளை தான். இவ்வளோ நேரம் இந்த பட்டர்ஃப்ளைன்ற வார்த்தை எங்கே போச்சு?
இல்லை, பட்டர்ஃப்ளை.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படிதானே?
ம்.
எனக்கு லவ் புரிய வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படிதானே?
ம்.
நைட்லேருந்து ஏன் ஃபோன் எடுக்கல?
பட்டர்ஃப்ளை அது.
எனக்கு இப்போ ரீசன் தெரியணும். உட்காந்து பேசுவோமா? உட்காருங்க.
எங்கே எப்படி உட்கார முடியும்? நான் வந்து உட்காரு, பக்கத்தில் வந்து உட்காடுறேன்.
கீழே தான் உட்காரணும், உட்காருங்க.
பட்டர்ஃப்ளை.
நேற்று நைட்லேருந்து கோவமாக இருந்தீங்க, ஃபோன் எடுக்கல, ஓகே தான். ஆனால் நேற்று நைட்டு என்ன பண்ணீங்கன்ற ரீசன் எனக்கு இப்போ வேணும். முதல்ல உட்காருங்கன்னு உட்காருங்க, கால் வலிக்க போகுது. உட்காந்து யோசிச்சு நிதானமாக உண்மையை சொல்லுங்க. உட்காருங்க என்ன. இப்போ சொல்லுங்க, நைட்டு எங்கே போயிருந்தீங்க, என்ன பண்ணீங்க?
பட்டர்ஃப்ளை.
நான் தான் பட்டர்ஃப்ளை. எங்கேயும் பறந்து போக மாட்டேன், இங்கே தான் உட்காந்துருப்பேன். எனக்கு இப்போ ஆன்சர் வேணும்.